இணைவதற்கு இன்றைக்கு மீட்புக் குழுவில் இருக்கின்ற நாம் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய காத்திருக்கிறோம் என்பதனை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே பேசினார்கள், சேர்த்து கொள்வதற்கும் இணைத்துக் கொள்வதற்கும் உள்ள வேறுபாட்டை நம்முடைய அருமை சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் சிறப்பாக இங்கே சொன்னார்கள். அது ஒரு நல்ல கருத்து தான், இணைவதற்கும் சேர்த்து கொள்வதற்கும். தொண்டர்கள் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதனை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் நிரூபித்திருக்கிறோம். உங்களுடைய அதிகார போதை, ஆணவம், இன்றைக்கு என்ன நிலைமை? 7 தொகுதிகளில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்திருக்கிறது. 13 தொகுதிகளில் 3ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறீர்கள். மற்ற தொகுதியெல்லாம் 4வது இடம், 5வது இடம். இந்த நிலைமை எதற்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு? இந்த நிலைமை எதற்கு? ஜனநாயக ரீதியில் புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவரும் அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் விருப்பப்படித்தான் எடுத்துச் சென்றார்கள். நீங்கள் சர்வாதிகார போக்கோடு செயல்பட்டு காரணமாக இன்றைக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கழகம் எதிர்கொள்கின்ற ஒரு அபாயகரமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து டெல்லி வரை இணைந்து செயல்படுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார் அத்தனை அரசியலுடைய தலைவர்களும், நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிரதமர் உட்பட அதுக்கெல்லாம் செவிசாவிக்கவில்லை. என்ன காரணம்? அந்த காரணத்தை இங்கே இருக்கின்றெல்லாம் பேசினால் பொதுமக்கள் வெளியிலே பேசிக் கொண்டிருக்கின்றார். நான் அதற்குள்ளே போகவில்லை. ஏனென்றால் இந்த கட்டம் நல்ல கட்டம். இந்த தோல்வி அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலைக்கு கிடைத்த தோல்விக்கு காரணங்களை அலசி ஆராய்ந்து அதை நீக்கி இணைவது ஒன்றுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு, புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுக்கும் நாம் செய்கிற நன்றி கடன் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.